காங்கிரஸ் கட்சியினுடைய திரு சந்திரசேகர் ஐநாதன் அவர்களுடைய கருத்தோடு காங்கிரஸ் கட்சியில் குறிப்பாக திரு ராகுல் காந்தியுடைய யூபியினுடைய பேச்சு ரொம்ப முக்கியம். பாய் பாய் மோடி, நான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் இல்லை அப்படிங்கிறாரு. சில பேச்சு ஒரு ரெடிகுலஸாக இருக்குது, சிலது கொஞ்சம் ஆழமான நம்பிக்கை அதிகமாக அவர் பேசக்கூடியதையும் நாம் பார்க்க முடிகின்றது. கடந்த காலத்தை விட இப்பொழுது அவர் கொஞ்சம் அவர் மீதான விமர்சனங்கள் எல்லாம் குறைந்திருக்கிறது. இந்த பப்புங்கிற வார்த்தைகளெல்லாம் இல்லை. சற்று முதிர்ச்சி அடைந்தவராக இருந்தாலும் அப்பொழுது அப்பொழுது மோடியை மிக கடுமையாகவே அவர் கிண்டல் அடிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் எதற்காக கூட்டப்படுகிறது என்பது எனக்கு தெரியவில்லை. இன்றைய வந்த ஒரு நாளிதழில் அவர்கள் ரகசியமாக எடுத்த கணப்பீட்டில் இந்தியா கூட்டணி மிக அதிகபட்சமாக சில ஃபிகரையும் போட்டிருக்கிறாங்க, இருநூற்றி எண்பது என்று தொண்ணூறு என்று. எந்த அடிப்படையில் கூடுறாங்க, இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? இப்போ நம்ம இறுதி கட்டத்தை நெருக்கியிருக்கோம், அதனால் அதையும் கேள்வியாக தான் நான் வைக்க வேண்டியிருக்கு.
முதல்ல இந்த தலைப்பை ஒட்டி நான் சொல்லணும்னா,
ஆ பேச சொல்லுங்கள்.
இந்த தேர்தல் நடக்கிற இந்த நேரத்தில், அதாவது ஒரு கடைசி இறுதிக்கட்ட பிரச்சாரம் முன்ன கட கடந்த மு எப்போ முன்பெல்லாம் என்னென்னா டோர் டு டோர் கேன்வாஸ்க்காவது அலோவ் பண்ணுவாங்க. அந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் என்பது முதல் நாள் போய் டோர் டு டோர் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது, மைக் வச்சு பேசக்கூடாது, ஆனால் டோர் டு டோர் நீங்கள் நோட்டீஸ் வழங்கலாம் அல்லது போகலாம்ன்ற மாதிரி கூட வச்சுருந்தாங்க. ஆனால் அதையும் தடை செய்தாங்க. ஏன்னா நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க, வீட்டுக்கு வீடு போய் ஏதோ பணம் கொடுக்கலாம் அல்லது வேறு ஏதோ செய்யலாம் அல்லது பேசுகிறப்ப அந்த ஒரு நாளாவது அவர்களுக்கு சிந்திக்க மக்களுக்கு நேரம் கொடுக்கணும். நீங்கள் பிரச்சாரத்தை எல்லாம் விடுத்துட்டு வீட்டில் உட்கார்ந்து அது அவர்கள் யாருக்கு வாக்களிப்பது என்பதற்கு சிந்திப்பதற்கான நேரம் கொடுக்கணுங்கிறது தான் நாற்பத்தெட்டு மணி நேரம் என்பதை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க, தேர்தல் ஆணையம் வகுத்திருக்கு. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, நாளைக்கு மாலை வரை பிரச்சாரம் இருக்கிறது என்று சொன்னால் முப்பதாம் தேதி மாலை வரை பிரச்சாரம் இருக்குது. பிரச்சாரத்தை முடித்துவிட்டு முப்பத்தி ஒன்றாம் தேதியெல்லாம் அவர் அவர் என்ன செய்கிறார், அது அந்த ஊடகங்கள் எல்லாம் இந்திய ஊடகங்கள் அனைத்தும் அவர் சொன்ன மாதிரி மீடியாக்கள் பத்திரிகைகள் எல்லாமே அந்த கவனத்தை அங்கே திசை திருப்புற மாதிரி அவரை நோக்கியே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரு.
ஒரு அட்டென்ஷன் அவர் நோக்கி இருக்கு, ஓகே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதை வந்து தொடர்ந்து செய்கிறாரு. இப்போ இல்லை, இரண்டாயிரத்தி பதினாலில் என்ன பண்ணார்னா மகாராஷ்டிராவில் சத்ரபதி சிவாஜியுடைய அந்த கோட்டைக்கு போனார்.
ஆமாம் ஆமாம்.
கோட்டைக்கு போய் உட்கார்ந்து ரெண்டாயிரத்தி அதே தான் கடைசி கட்ட தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி முன்பு இருக்கும் பொழுது செல்றார் அவர்.
ம் ம்
அதே மாதிரி தான் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் கேதார்நாத் குகையில் போய் அங்கே போய் உட்கார்றாரு.
ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் ஆட்சியில் இல்லை, அதனால் அவருக்காக எல்லா மீடியாக்களும் வேலை செஞ்சு சொல்ல முடியாது.
ஆனாலும் இல் இல்லை ஆனாலும் அவர் சென்றார்.
ஆனால் சென்றார்.
ஆனாலும் அவர் அந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அது அது எல் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்பது இருக்கிறது கேண்டிடேட், அதனால் இருந்துச்சு.
ஏன்னா பிரைம் மினிஸ்டருடைய கேண்டிடேட் கேண்டிடேட்
அடுத்தது பிரைம் மினிஸ்டராகவே போகிறார். இன்னைக்கு கடந்த முறையும் பார்த்தோம், கேதார்நாத்தில் சும்மா போகலை, கேதார்நாத்தோட வளர்ச்சியை பற்றியெல்லாம் போய் அங்கே டிஸ்கஸ் பண்ணதா இப்போ செய்திகள் வந்துச்சு.
உத்தராஞ்சல் இந்த படம் கூட அப்படி தான் இருக்கிறது. இப்போ நாம் ச சமயம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
உத்தராஞ்சலில் போய் அவர் போகிறப்ப உத்தராஞ்சலோட வளர்ச்சி, அந்த அந்த குகை அந்த இடத்தோட வளர்ச்சியை பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் வந்துச்சு. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த அந்த அட்டென்ஷனை திசை திருப்புறதுக்கு, இந்திய மக்களுடைய அட்டென்ஷனை திசை திருப்புறதுக்கு, அந்த வாக்களிக்கும் நேரத்தில் நேரத்தில் வேற எதையும் சிந்திக்க விடாமல் இவரை பற்றியே அட்டென்ஷன் நினைக்கிற மாதிரி ஒரு இதை செய்கிறார். இது அப்பட்டமான தேர்தல் விதிமுறை மீறல். முதல்ல இதை வந்து அவங்க இப்போ தேர்தல் ஆணையம் தடை செய்யணும். நீங்கள் இல்லை நான் வேற ஒன்றும் வேண்டாம், நீங்கள் ஒரு தியானம் பண்ணட்டும். ஏன்னா தியானம் செய்வது என்பது நீங்கள் கூட சொன்னீங்க தனிப்பட்ட ஒரு மனிதர்னு சொன்னீங்க. தனிப்பட்ட ஒரு மனிதர் இல்லை, அவர் ஒரு பிரதமர், பாஜக
இல்லை, இப்போ அதுதான் அப்படி இல்லை. ஆ இல்லை, பொதுவாக தனிப்பட்டவர் யாரும் இருக்கலாம், ஆனால் இங்கே அப்படி அல்ல.
இல்லை. நீங்கள் தனிப்பட்டவர். நான் இப்போ இன்னைக்கு கோயிலுக்கு போகிறேன்னா யாரும் மீடியாலாம் என்ன ஒன்றும் வரப்போகிறதில்ல, எல்லாரும் வந்து காட்ட போகிறதில்ல.
பின்னாடி வந்து காட்ட மாட்டாங்க.
இல்லை நீங்கள் மீடியாவில் காட்டக்கூடாதுன்னு தடை பண்ணுங்க, அவர் போகவே மாட்டார் எனக்கு தெரிஞ்சு. அப்படி மீடியாவில் வர ஒளிபரப்பக்கூடாது, பேப்பர்லெல்லாம் பிரிண்ட் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுங்க, அவர் போகவே மாட்டார்.
ஓய்
அவர் அந்த தியானத்தை அவரே கேன்சல் பண்ணிவிடுவார்.
இல்லை, போகிற அவர் இப்போ ஐயா அவர்கள் கடலுக்குள்ளே மூழ்கியும் தியாகம் பண்ணுறாரு, உத்தராஞ்சல்லையும் போய் தியானம் இருக்கிறார், விவேகானந்தர் ராக்லேயும் தியானம் இருக்கிறார், சத்ரபதி சிவாஜினுடைய இதுலேயும் தியானம் இருக்கிறார், ராமர் கோயிலிலும் அவர் தான் காட்டப்படுகிறார்.
நீங்கள் அதுக்காக தடை பண்ணுங்க.
தொடர்ந்து அவர் மீடியா வெளிச்சத்தில் இருக்காங்க. உங்களை போல ஆட்கள் எவ்வளவுதான் அவரை வியாக்கியானம் பண்ணினாலும் அல்லது அதிகமாக வார்த்தைகளை கொட்டினாலும் அவர் அதை பற்றி கவலைப்படவில்லை.
இல்லை நான் வந்து இல்லைங்க, இல்லை ஒருவருடைய நம்பிக்கையை அவர் தியானம் செய்வது அல்லது ஒரு கோவிலுக்கு செல்வது எதை வேண்டுமானாலும் செய்யட்டும்.
அது அவருடைய தெளிவான மனநிலை.
நேரம் தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் தேர்தல் பிரச்சார நேரம், தேர்தல் பிரச்சாரம் தடை செய்யப்பட்ட நேரம், நாங்கள் அதை தான் சொல்கிறோம்.
இந்த நேரம் ம் ம்
நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறப்ப நீங்கள் போங்க, கோயிலுக்கு கூட போகலாம். அதெல்லாம் தே கோயிலுக்கு போயிட்டு பிரச்சாரத்தை ஆரம்பித்தவர்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. நீங்கள் அந்த தேர்தல் நேரத்தில் பிரச்சாரத்துக்கு தடை செய்த நேரத்தில் நீங்கள் போகிறது தான் நாங்கள் விமர்சிக்கிறோம். இல்லை அதாவது நீங்கள் பல பரப்புரைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
இப்போ அப்போ அவர் சொன்னதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஆ
அதுதான் நீங்கள் அதான் இரு எந்த நேரத்தில் உட்கார்றாருன்னு தான் சொல்கிறோம்.
சரி
நீங்கள் விவேகானந்தர் பிடிச்சிருக்காருன்னா பல முறை வந்திருக்காரு, விவேகானந்தர் பாறையில் போய் அவர் பண்ணியிருக்கலாம்.
சரி
இப்போ வர்றதுக்கு காரணம் என்னன்றதான் கேள்வி. இந்த பக்கம் இவர் வர்றாரு, இந்த பக்கம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அமித்ஷா வர்றாராம்.
சரி
இதை ரெண்டையும் தான் மாற்றி மாற்றி காட்டுவாங்க.
ம்
இவர்கள் இதற்காகவே பண்ணுறாங்க. தேர்தல் அறிவித்த நாள்லேருந்து பாருங்க, தேர்தல் அறிவித்தது மோடி அவர்களுடைய பரப்புரைக்காக, அவருடைய வசதிக்காக. வாரணாசி கடைசி கட்ட தேர்தலில் வாரணாசி வரும் எப்பொழுதும். ரெண்டு தேர்தலாக பாருங்க, கடைசி கட்ட தேர்தலில் வாரணாசி வரும். தேர்தல் கமிஷன் சொன்னால் வேணா நிறுத்திடுவார்ன்றார். தேர்தல் கமிஷன் சொல்லாதுன்னு எங்களுக்கே தெரியும். தேர்தல் கமிஷன்ட்ட சொல்லி ஒன்றும் கிடையாது. தேர்தல் கமிஷன்ட்ட போய் சொன்னாக்க அது இல்லை, இதை வந்து பரப்புரை கிடையாது, அவர் அவர் தனிப்பட்ட முறையில் தியானம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு போயிடும், முடிஞ்சு போச்சு கதை.
ம் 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 ம்
அதனால அது நடக்காதுன்றது எங்களுக்கும் தெரியும். இது வந்து உண்மையிலேயே அது இது இந்த பரப்புரை தான் செய்கிறார் என்பதை எல்லாரும் உணர்ந்திருக்காங்க.
ம் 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 சரி,
நீங்கள் விவேகானந்தர் பாறைக்கு விவேகானந்தர் இதை வரீங்க, விவேகானந்தரை பின்பற்றுறாரு, விவேகானந்தர் பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறாரு.
ஆமாம்.
இந்து மத தலைவர் அப்படிங்கிறதுக்கெல்லாம் சொல்கிறாங்க. விவேகானந்தர் இந்து மதத்தை தலைவர் தான், இந்து மதத்தை பரப்பியவர் தான், இந்து மதத்தின் மீது மிகவும் பற்று கொண்டவர் தான். ஆனால் நூற்றி முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பே இதில் இப்போ போய் அமெரிக்காவில் அவர் ஆட்டின உரை வந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்குது, பதிவில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு அவருக்கு சிக்காகோவில் யூனிவர்சிட்டியில் இப்போ பேசினது பேசினது அப்போ அப்போ என்ன சொல்கிறாரு, உலகில் வந்து அனைத்து மதங்களாலும் துன்புறுத்தப்பட்டவர்களும் அகதிகளுக்கும் அடைக்கலம் கொடுத்த நாட்டிலிருந்து வருகிறேன்றதை பெருமைப்படுகிறேன்னு சொல்லியிருக்காரு அவர்.
சிகா சிகாகோ யூனிவர்சிட்டியில் brothers and sisters of U S A உண்மையில் தானே?
சொல்றது அவர் சொல்றது உலகில் துன்புறுத்தப்பட்ட அனைத்து. ஆனால் நீங்கள் இன்னைக்கு எங்கே என்ன பண்ணுறீங்க, இங்கே நாட்டில் என்ன பண்ணுறீங்க? அதே மாதிரி கடைசியில் நிறைவுல உரையில் என்ன சொல்றாருன்னா, ஒருவருக்கு நல்லிணக்கமும் அமைதியும் மட்டுமே தேவைப்படுகிறது, வேற்றுமை அல்ல. இதை வந்து ஒவ்வொரு மதமும் தன்னுடைய பதாகைகளை எழுதி வைக்கணும்னு சொல்றாரு.
ம் ம்
இது யாருக்கு சொல்லியிருக்காரு? நூற்றி முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பே பிரதமர் மோடிக்கு சொல்லியிருக்காரு. இதை ஏற்றுக்கொண்டு அவர் உள்ளே போய் உட்கார்ந்து தியானம் பண்ணார்னா அதை கூட ஒத்துக்கலாம்.
இல்லை, அந்த இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, ஒரு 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 விஷயத்தை சொல்கிறேன்.
ஆனால் வேற்றுமையை பரப்புகின்ற
மனிதன் என்றவன் இறை தூதர்களாக இருந்தாலும் தவறு செய்யாமல் இல்லை. அப்படித்தான் நம்ம படிச்சிருக்கிறோம். ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லேயும் படிச்சிருக்கிறோம், ஆதியாகமும் எண்ணாகமும் உபாகமம், இங்கே கீதையில் எல்லாவற்றிலும் மனிதர்கள் தவறு செய்கிறார்கள். நீங்கள் சொன்ன மாதிரி மோடி என்பவர் தவறு செய்யாத மனிதர் அல்ல இருக்க முடியும், பிரைம் மினிஸ்டர் இருப்பார். அப்போ அந்த தியான கூடம் அவரை அந்த தவறை சரி செய்யலாம் அல்லவா?
அது ஏற்கனவே மூணு தடவை பண்ணி தவறு செஞ்சு செஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு. இன்னைக்கு என்ன அதிகம் தானே ஆகிட்டு இருக்கு அவர்கிட்ட.
அது நீங்க தவறுன்னு இடம் எதிர்கட்சியில சொல்றீங்க, உங்களுக்கும் தெரியாமல் அவர் மனதில் நாம் ஆ
என் ஏங்க நீங்கள் இல்லை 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 எல்லோருக்கும் அவரவர் மதங்களை பற்றி உயர்வாக பேசுவதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அதை உயர்வாக பேசுவதற்கு எவ்வளவு உயர்த்தி வேண்டுமானாலும் பேசலாம். அடுத்த மதத்தை துவேஷப்படுத்தி பிரிவினையை தூண்டி பேசுவதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது.
இல்லை, இப்போ இப்போ அவர் அரசியலாகத்தான் விஷ பேசினார்.
இதுதான் அவர் விவேகானந்தருடைய வார்த்தை.
இஸ்லாமிய கருத்துக்களையோ குரானுடைய கருத்துக்களையோ அவர் பேசவில்லை. நல்லா கவனிங்க. துவேஷம் என்பது நேற்று கூட இரவு பேசும்போது என்ன சொன்னார், நீங்கள் ஒரு கையில் குரானை வைத்துக் கொள்ளுங்கள், மற்றொரு கையில் மோடியினுடைய கடைசி ஸ்பீச் மீடியாவுக்கு, மற்றொரு கையில் கம்ப்யூட்டரை வைத்துக் கொள்ளுங்கள். மோடி சொல்கிறார், ஒரு கையில் இஸ்லாமிய குழந்தைகள் குரானை வைத்துக் கொள்ளுங்கள், மற்றொரு கையில் கம்ப்யூட்டரை வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகளை நல்லா படிக்க வையுங்கள், நான் உங்களை குறித்து கவலைப்படுகிறேன்.
ஊடுருவ இந்த மறுபடியும் இது ஒன்று சொல்லுவார், இந்த பக்கம் உடனே ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு சொல்லுவார், அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள்னு சொல்லுவார்.
ஐயா மோடி ஐநாதன் அவர்கள் என்னை பார்க்கிறார்.
யார் அதிக குழந்தைகள் பெற்று எது ஊடுருவல்காரர்கள்ன்றது சிறந்த வார்த்தையா?
சரி, அதை விட இது எவ்வளவு சிறந்த வார்த்தை. இது இது இல்லை, அதை விடுங்க, இது எவ்வளவு சிறந்த வார்த்தை.
அதை விடுங்கன்னா அதாவது மாற்றி மாற்றி பேசுறதுங்க. நீங்கள் ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கா?
மாத்தி மாத்தி பேசுறார். சரி
நீங்கள் ராகுல் காந்தி அவர்களுடைய பிரச்சாரத்தை கூட சொன்னீங்க.
சரி
அவர் எங்காவது நான் வந்து இங்கு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பேன்னு தமிழ்நாட்டில் சொல்லிட்டு பீகாரில் போய் அதை மாற்றி பேசினாரா? அதே தானே பேசியிருக்காரு. அரசியல் சட்டத்தை பற்றி பேசுகிறாரு, அதே தானே எல்லா இடத்துலையும் இந்தியா முழுக்க பேசியிருக்காரு.
சரி,
இவர் என்ற என் இந்த ஏழு கட்ட பிரச்சாரத்தை பாருங்க, ஏழு கட்ட பிரச்சாரத்திலும் ஏழு விதமாக பேசியிருக்கிறார், எழுபது விதமாக பேசியிருக்கிறார். மொதல் வாரம் இதே நவீன் பட்நாயக்க அவ்வளவு தாக்குதல், அவர் மீது அவ்வளவு பர்சனலாக அவ்வளவு தாக்குதல்.
இப்போ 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 ஒரு மாறுதல் வச்சுக்கிறோம். இப்போ அவர் யாரு?
இன்றைக்கு அவர் மீது ஒரு கரிசனம்.
அதை அவர் பேர் என்னது? ஐஏஎஸ் அதிகாரி ஒரிசாவில், ஜிகே ஐ ஜிகே பாண்டியனா?
பாண்டியன் V K Pandian.
பாண்டியனை பற்றி அங்கே பேசுகிறாரு. இன்னைக்கு பாண்டியனுடைய மண்ணில் தான் ரெண்டு பேரும் வர்றாங்க. பாண்டியன் ஆளக்கூடாது, தமிழர் ஆளக்கூடாது, தமிழருக்கு சாவியை போய்விட்டேன்னு சொன்னார்கள். இன்றைக்கு குருவும் சிஷியன் என்றை போல் பிரதமர் மோடி அவர்கள் கன்னியாகுமரியில் இருக்கிறார். அமித்ஷா அவர்கள் நாச்சியால் மீனாட்சியால் அம்மா மீனாட்சியினுடைய அந்த புனிதமிக்க இடத்துக்கு வர்றார்.
இன்றைக்கு அதுதான் சார் கேட்டார். நீங்கள் ஒரு கேள்வியை நீங்கள் ஒருவரை நோக்கி ஒரு சுட்டு விரலை காட்டும் பொழுது, ஒரு விரலை காட்டும் பொழுது உங்களை நோக்கி நாலு விரல் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நீங்கள் அவர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அவர்களை நோக்கியே திரும்புகிறது அந்த கேள்வி.
சரி சரி,
நீங்கள் வந்து ஒரு தமிழன் வந்து ஒரிசாவை ஆளலாமான்னு சொன்னால், ஒரு குஜராத்தி இந்தியாவை ஆளலாமான்னு ஒருத்த கேட்டால் அதற்கு என்ன பதில் இருக்கிறது?
அம்மா அந்த கேள்வியை நம்ம கேட்போம், அதை கேட்போம்.
அதற்கு என்ன பதில் இருக்கிறது? இல்லை, இன்றைக்கு மோடி அவர்களுக்கு பிம்பம் ஃபஸ்ட்டு வளர்ச்சி என்று உள்ளே வந்தவர். முத முதல்ல வளர்ச்சி, குஜராத் மாடல் வளர்ச்சி என்று உள்ளே வந்தவர். அடுத்தது இந்தியாவிலேயே மிகப்பெரிய தலைவர் அப்படின்னு அடுத்த கட்டத்துக்கு அவரை நகர்த்தினாங்க. அதற்கடுத்து உலகத் தலைவர் விஸ்வகுரு அப்படின்னு அவர் நகர்த்தினாங்க. ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு கொண்ட உறுதியான தலைவர். இது என்ன நம்ம குஸ்திக்கா போகிறோம், பலத்த பலசாலி நீ யாரு நான் யாருன்னு சொல்கிறது கிடையாது. ஆனால் அதை மக்கள்கிட்ட அந்த பிம்பத்தை கொண்டு போனாங்க. இது எல்லாமே உடஞ்சிருச்சு. இன்னைக்கு அடுத்த கட்டத்துக்கு அவர் நகர்ந்திருக்கிறார். என்னன்னா இந்த வளர்ச்சி, உலகத் தலைவர், இதெல்லாம் தாண்டி அதெல்லாம் பிம்பமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சிருச்சு. இது இப்போ அடுத்தது வேற ஏதாவது சொல்லணும்.
இல்லை உடஞ்சுதா இல்லையா நாலாம் தேதி தான் தெரியும்.
இல்லை, உடைந்து மக்கள் இன்றைக்கு மக்கள்கிட்ட அம்பலப்பட்டிருக்காங்க இல்லைங்க.
இப்போ நம்ம ஒரு யூகத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அதனால தாங்க அடுத்த கட்டத்துக்கு ஏன் அவர் அதே சொல்ல வேண்டியதானே, வளர்ச்சி உலகத் தலைவர் நான் அதே சொல்ல வேண்டியதானே? இல்லையே, அடுத்ததுக்கு போயிட்டார். என்ன சொல்றாரு? பூரி ஜெகநாதரே இவரோட ரசிகர்னு ஒருத்தரை சொல்ல வச்சாங்க, சொல்ல வச்சாங்க, சொல்ல வைக்கப்பட்டார்.
இல்லை அவர் சொன்னார், சொல்ல வைக்கல, வாய் தவறி வந்தாரோ,
இல்லை இல்லை, இதெல்லாம் ஃபீலர் பார்க்கறது தான். சொல்ல வைக்கப்பட்டார். அது ஒரு பேக் ஃபயர் ஆனவுடனே உடனே அவர் பேக் வாங்க பின்னாடி பின்னாடி உடனே பின்னாடி சந்திச்சு அதற்கு பிறகு உடனே இவர் என்ன பண்ணார்? நான் கடவுளின் குழந்தை, இவரே சொல்றார், நான் பயாலஜிக்கலாக கடவுளின் குழந்தை, இவர் கடவுளோட அவதாரம் என்று. அதைத்தான் இன்றைக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு ஒரு தியானம், அங்கு அங்கு சென்று உட்கார்றது, நான் கடவுளின் குழந்தை. அடுத்தது வெளில வந்த பிறகு விவேகானந்தர் என்னோட பேசினார்னு கூட சொல்லுவார், விவேகானந்தர் என்னோட பேசினார்னு சொல்லுவார்.
which means ஒரு இன்கார்னேஷன்.
அடுத்தது வெளில வந்து ஆக அடுத்த கட்டத்துக்கு போகிறார். இவர்கள்ட்ட சரக்கு இல்லைங்க, சொல்வதற்கு சரக்கு இல்லை, சொல்வதற்கு இல்லை.
சுப்பிரமணியன் சார் இருங்க, சுப்பிரமணியன் அடுத்தாப்புல உங்கள்கிட்ட வரேன், இருங்க.
அதாவது வளர்ச்சி என்று சொன்னேன், இன்றைக்கு இந்த வளர்ச்சியை கொண்டு வந்திருக்கிறேன். உலகத் தலைவர் என்று சொன்னேன், உலகத் தலைவர் என்று சொன்னேன் சொன்னேன். அதாவது ஜி டுவெண்ட்டி நடக்கிற சாதாரணமாக எல்லா தலைவர்களும் இருந்து நடத்துகின்ற ஒரு மாநாட்டை இவர் இருந்த போது நடத்தினது தான் ஜி டுவெண்ட்டி மாநாடு, இதுவரைக்கும் யாருமே நடத்தவில்லை அப்படின்னு சொன்னது. ஏங்க, உலக அளவில் ஒரு அணிசேரா நாடுகள், நூற்றுக்கணக்கான நாடுகள் சேர்ந்த ஒரு அணிசேரா நாடுகள் தலைவராகலாம் இந்தியா இருந்திருக்கு. அப்பெல்லாம் இது மாதிரி யாரும் பெருமை பேசிக்கொள்ளலை. ஒன்று அணிசேரா நாடுகளின் தலைவராக இருந்ததுன்னு சொல்லி இந்தியா ஃபுல்லாக வளம் வரல. ஆனால் இவர் ஒரு ஜி டுவெண்ட்டி மாநாட்டை எப்பொழுதும் போல ஒரு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து இங்கே இந்த மாநாடு இங்கே நடத்துகிறப்ப அந்த மாநாட்டு தலைமை இங்கே நடத்தினதையே ஒரு பெருமையாக உலகமே பிரண்டது. ஆனால் என்னாச்சு, அந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுக்கு நடத்தின ஒரு மண்டபம் கூட மழையில் ஒழுகுனதை பார்த்து உலகமே சிரிச்சிச்சு.
ம் ம் ம்
அதை மறைத்தார்கள். இவர்கள் எல்லாவற்றையும் மறைத்து திசை திருப்புறத்துக்கு அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தாவி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அடுத்த கட்டம் தான் இந்த தியானங்கிறது தான் என்னுடைய உண்மை.
சரி.
அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.